இன்னைக்கு டீச்சர் ஒன்றா நம்பர் பாட்டில் ஒரு ஒரு டைம் தான் யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒன்றா நம்பர் பாட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்ப்போம். ரெடி ஜூட். அம்மா, லைட் போடல.
லைட் நீயே போடுப்பா.
மிஸ், நீங்க என்ன சொன்னாங்க? பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், நாட்டை நேசிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணுவோம். சரி, இந்த பாட்டிலையும் செக் பண்ணுவோம். இதில் என்ன பெட்டு ஒன்றுன்னு போட்டிருக்கு? மிஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க? பெட்டு ஒன்றுன்னு போட்டிருந்தா அது ஒரே ஒரு டைம் தானே யூஸ் பண்ணணும். இதுலேயும் பெட்டு ஒன்றுன்னு போட்டிருக்கு. இதனால் கேன்சர் வரும் இருக்கு. இதை தூக்கி போட்டுடலாம். வெள்ளைக்காரன் சுத்துற மாதிரி ஒன்றே தொடரணும். போய் தொலை.
ஏன்டா தூக்கி போட்ட?
பெட்டு ஒன்றுன்னு போட்டிருந்தா ஒரு டைம் தாம்மா யூஸ் பண்ணணும். அப்புறம் யூஸ் பண்ணால் நமக்கு கேன்சர் வந்துடும். இதான் தாம்மா நான் தூக்கி போட்டேன். மா, உங்கள் மிஸ் உங்களுக்கு சொல்லி தரலையாம்மா?